ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
குசி குசியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கேன்.
ஓகே, சரிங்க சிஸ்டர், இன்னைக்கு வாசிக்கலாம் வரதானம்.
ஓகே.
ம்.
14/6/2025 இன்றைய வரதானம்.
ம்.
சொல், சிந்தனை மற்றும் செயல் இந்த மூன்றையும் சமமானதாக ஆக்கக்கூடிய ஞான சொரூப ஆத்மா ஆகுக.
ம். ம்.
இப்பொழுது வானப்பிரஸ்த நிலையில் செல்வதற்கான சமயம் சமீபத்தில் வந்து கொண்டிருக்கின்றது.
ம்.
எனவே பலவீனங்களாகிய எனது மற்றும் வீணானவற்றின் விளையாட்டை முடிவடையச் செய்து சொல், சிந்தனை மற்றும் செயலை சமமாக ஆக்குங்கள்.
ம். ம்.
அப்பொழுது ஞான சொரூபமானவர்கள் என்று கூற முடியும்.
ம்.
யார் அப்பேற்பட்ட ஞான சொரூபமான ஞானம் நிறைந்த ஆத்மாக்களாக இருக்கின்றார்களோ அவர்களுடைய ஒவ்வொரு கர்மம், சம்ஸ்காரம், குணம் மற்றும் கடமையும் சக்திசாலியானதாக தந்தைக்கு சமமானதாக இருக்கும்.
ம். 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 ம்.
அவர்கள் ஒருபொழுதும் வீணானவற்றின் விசித்திரமான விளையாட்டை விளையாட முடியாது.
ம்.
சதா பரமாத்மாவை சந்திக்கும் விளையாட்டில் பிஸியாக இருப்பார்கள்.
ம்.
ஒரு தந்தையுடனான சந்திப்பை கொண்டாடுவார்கள் மற்றும் பிறரையும் தந்தைக்கு சமமாக ஆக்குவார்கள்.
ம். ம். இப்ப எல்லோருக்குமே வானப்பிரஸ்த நிலை சமீபத்துல வந்துட்டே இருக்குது. இப்ப நீங்க என்ன காரியம் செய்யணும்?
ம்.
முதல்ல இந்த எனது அப்படிங்கிற இந்த பலகீனத்தையும் வீணானவற்றையும் முடிவடைய செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அடுத்து சிந்தனை, சொல் மற்றும் செயல் இது எல்லாத்தையும் சமமாக்குங்க, சமநிலை ஆக்குங்க.
ம்.
அப்பதான் உங்களை ஞான சொரூப ஆத்மா அப்படின்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அப்படிப்பட்ட ஞான சொரூப ஆத்மாக்கள் அவங்களுடைய அந்த விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லாமே தந்தைக்கு சமமானதா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஞானம் நிறைந்த ஆத்மாக்களின் அந்த குணமா இருக்கட்டும், சம்ஸ்காரமா இருக்கட்டும், அவங்களுடைய கர்மாவா இருக்கட்டும், அவங்களுடைய கடமைகளா இருக்கட்டும், எல்லாமே பாபாவுக்கு சமமானதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க கிட்ட இந்த வீணானவற்றின் அந்த விசித்திரமான விளையாட்டு விளையாடிட்டு இருக்க மாட்டாங்க. எப்பவுமே அந்த பாப் தாதாவோட, அதாவது ஆத்மாவாகி பரமாத்மா தந்தையோடு அந்த சந்திப்பு செய்யறதுக்கான விளையாட்டிலே பிஸியா இருப்பாங்க. அதான் நினைவுக்கான விளையாட்டிலே பிஸியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பிஸியா இருப்பாங்க ஞானம் நிறைந்த ஆத்மாக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்றைய ஸ்லோகன்: சேவைகளினுடைய ஊக்கம் சின்ன சின்ன வியாதிகளை அமிழ்த்தி விடுகிறது.
ம். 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 அதான் சேவையினுடைய அந்த ஊக்கம் வந்து சின்ன சின்ன வியாதிகளை அமிழ்த்து விடுகிறது அப்படின்னா சேவையின் பலன் வந்து குஷி.
ம்.
அப்ப குஷி தான் அந்த சேவையின் பலனாவும் இருக்குது.
ம்.
அந்த குஷி தான் ஒரு ஆத்மாவுக்கான சத்தான உணவாகவும் இருக்குது. அதனாலதான் பாபா சொல்றாரு, அந்த சேவையில இருக்கக்கூடிய அந்த ஊக்கம் வந்து சின்ன சின்ன வியாதிகள் நமக்கு ஆத்மாவுக்கு என்னென்ன வருதோ அது எல்லாத்தையுமே அமிழ்த்தி விடுகிறது அப்படின்னு சொல்றார். சத்தான உணவு, சக்திசாலியான உணவு கொடுத்துட்டோம் அப்படின்னா அது ஆத்மா வந்து திருப்தி அடைஞ்சிரும் இல்லையா, அந்த குஷி கிடைச்சிரும் இல்லையா?
ம்.
அதுக்காக தான் அப்பா அப்படி சொல்றாங்க. ஓகே, சேவையின் பலன் குஷி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். Okay sister.
இன்றைய அவ்யக்த இஷாரா.
ம் ம்
ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள்.
ம்
உள்முக நோக்குள்ளவர் ஆகுங்கள்.
ம்
வாய் மற்றும் மனதை மௌனமாக வைத்திருப்பவர்களே உள்நோக்கு முகமுடையவர்கள் ஆவார்கள்.
ம் ம்
வாயினுடைய மௌனத்தையோ உலகத்தினரும் கூட மேற்கொள்கின்றனர்.
ம்
ஆனால் இங்கே வீணான சங்கல்பம் செய்யாமல் மனதை மௌனமாக்க வேண்டும்.
ம் ம்
எவ்வாறு டிராபிக் கண்ட்ரோல் செய்யும் பொழுது வீணானவற்றின் டிராபிக்கை போக்குவரத்தை கட்டுப்படுத்துகின்றீர்களோ அவ்வாறு இடையிடையில் ஒரு நாள் மனதின் வீணானவற்றின் டிராபிக்கை கண்ட்ரோல் செய்யுங்கள்.
ம் ம் ம். ஆமா, அந்த டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வீணானவற்றின் டிராஃபிக், அந்த வீண் சங்கல்பம் என்ன ஓடுதோ அதெல்லாம் டிராஃபிக் கண்ட்ரோல் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன சிஸ்டர் சொன்னாங்க?
மௌனத்தை, வாயினுடைய மௌனத்தை உலகத்தினரும் கூட மேற்கொள்கின்றனர்.
ஆமா, அந்த
ஆனால் இங்கே வந்து வீணான சங்கல்பம் செய்து மனதை மௌனமாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார்.
ஆமா, அந்த உலகத்துல இருக்கவங்க கூட வாய்க்கான அந்த மௌன விரதம் இருக்காங்க. ஆனா நீங்க என்ன காரியம் செய்யணும்?
ம்.
மனதின் வீண் சங்கல்பம் அப்படிங்கிற அந்த விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
ஏன்னா உள்நோக்கு முகமுடையவர்கள் எப்பவும் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, மனம் மற்றும் வாய் ரெண்டுமே மௌனமா இருக்கணும். அப்படிப்பட்டவங்கள தான் உள்நோக்கு முகமுடையவர்கள் அப்படின்னு சொல்ல முடியும்.
ம்.
அப்படிப்பட்டவர்களா நீங்க இருக்கணும். டிராஃபிக் கண்ட்ரோலும் செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. எப்படி உலகத்துல அந்த போக்குவரத்தெல்லாம் இருக்குது இல்லையா,
ம். ம்.
அந்த வாகன போக்குவரத்து அந்த ஒழுங்குமுறையெல்லாம் செய்யறாங்க இல்லையா, டிராஃபிக் கண்ட்ரோல் செய்து, அதே போல உங்களுடைய எண்ணங்களின் அந்த ஒழுங்குமுறையும் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
வீணானவைகள் எதுவுமே இருக்கக்கூடாது.
ம்.
விகாரத்தின் எண்ணங்கள் எதுவுமே இல்லாம எண்ணங்கள் எப்பவுமே பாசிட்டிவா நேர்மறையானதாவே இருக்கணும்.
ம்.
அப்படிப்பட்ட டிராஃபிக் கண்ட்ரோல் செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்படியும் புரிஞ்சுக்கலாம். இன்னொன்னு, அந்த டிராஃபிக் கண்ட்ரோல் யோகா பண்றோம் இல்லையா, உங்களுடைய மொத்த எல்லா சங்கல்பத்தையும் நிறுத்துங்க, தந்தையோட புத்தியை இணைங்க அப்படின்னு சொல்லுவார் இல்லையா.
ம்.
ஒரு செகண்ட்ல டக்குன்னு மௌனமாயிரணும்.
ம். ம்.
ஆத்மாவுடைய அந்த மனதின் சக்தியும் மௌனமாயிரணும், வாயும் மௌனமா இருக்கணும். அப்படி இருந்தாதான் உள்நோக்கு முகமுடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister, thank you sister.
ம்.
Om Shanti.
Thank you brother. Om Shanti. Thank you Baba.
Thank you Baba.